அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டுள்ளதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் ஆன்மீக பெரியோர்களும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ராமேஸ்வரத்தில் அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கும்பகோணத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை சார்பில் அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டுள்ளதற்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகள் பரிமாறியும் கொண்டாடினர். இதேபோல் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினரும் அரசு போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்கத்தினரும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக ஆவதற்கு பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த மாபெரும் பொறுப்பை சின்னம்மா அவர்கள் ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தினார்கள். இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக வருவதற்கு சம்மதம் தெரிவித்ததற்கு அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக, கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனி நிச்சயமாக அம்மா விட்டு சென்ற இடத்திலே இருந்து அவர்கள் கழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் நல்ல காரியங்களை எல்லாம் செய்து அவருடைய இடத்தில் நிச்சயமாக அவருடைய புகழையும் பெயரையும் காப்பாற்றுகின்ற அளவிற்கு சின்னம்மா அவர்கள் ஒரு தனிப்பெரும் தலைவியாக உருவெடுப்பார்கள். அவர்களுக்கு எங்களுடைய அகில இந்திய மகாஜனம் கட்சி என்றென்றும் ஆதரவு தரும்.
இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் சகோதரி சின்னம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்புச்சாரா ஓட்டுநரின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து சின்னம்மா அவர்களின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம்.
அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டுள்ளதை வரவேற்கும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமைப்பதியில் பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன.
அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அம்மா அவர்களுடைய தலைமையில் செயல்படுவதற்கு ஆரம்பித்த சின்னம்மா அவர்கள் இன்று தலைமையேற்றிருக்கிறார்கள். அவர்கள் மிகச்சிறப்பாக தமிழகத்தை வழிநடத்தி தமிழகம் தலை நிமிர்ந்த தமிழகமாக, தன்னிறைவு பெற்ற தமிழகமாக மாண்புமிகு அம்மாவினுடைய வழியிலே உருவாக்கப்படுவதற்கு சின்னம்மா அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி செயல்படுவதற்கு ஐயா வைகுண்டர் அறநெறி பரிபாலன அறக்கட்டளை வாழ்த்துகிறது.
கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதற்கு கொங்கு நாடு விவசாய கட்சி மற்றும் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது.
அம்மா இறந்ததுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்ததற்கு கொங்கு நாட்டினுடைய அனைத்தினுடைய மக்கள் சார்பாகவும் கொங்கு நாடு விவசாய கட்சியின் சார்பாகவும் முழு ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்தையும் வணக்கத்தையும் பொதுச் செயலாளரானதுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே மாண்புமிகு பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலைக்கு கழகத்தினர் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதேபோல் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் சின்னிவாக்கம் பகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன. கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க உள்ள சின்னம்மாவுக்கு முஸ்லிம் உரிமை பாதுகாப்பு கழக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்கும் சின்னம்மா அவர்கள் எடுக்கின்ற அத்துணை முடிவுகளுக்கும் முஸ்லீம் உரிமை பாதுகாப்பு சார்பில் என்றென்றும் துணை நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 2017 புத்தாண்டில் சின்னம்மாவுடைய தலைமையிலே தமிழகம் ஒளிமிகுந்த மாநிலமாக, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா தேர்வு செய்யப்பட்டதற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஓசூர் டிவிஎஸ் நகரில் கழகத்தினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா தேர்வு செய்யப்பட்டதற்கு புதுச்சேரி கழகத்தினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
அம்மா அவர்களுக்காகவே வாழ்ந்து வந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க சம்மதம் தெரிவித்ததற்கு புதுச்சேரி மாநில கழகத்தினரும் புதுச்சேரி மாநில மக்களுடைய சார்பாகவும் நாங்கள் அனைவரும் வரவேற்கின்றோம். மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் எங்களுக்கு தாயாக இருந்து இந்த இயக்கத்தையும் கழக தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.